தமிழக பாஜக தாம்பரம் கிழக்கு மண்டலம் சார்பாக மும்மொழி கொள்கையை ஆதரித்து மாபெரும் கையெழுத்து இயக்கம். தமிழக பாஜக தாம்பரம் மாநகரம் கிழக்கு தாம்பரம் மண்டலம் சார்பாக மும்மொழி கொள்கையை ஆதரித்து பொதுமக்களிடையே கையெழுத்து வாங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. சமூக ஊடக பிரிவு மாநில செயலாளர் விபின் பாஸ்கர் அவர்கள் தலைமையில் கிழக்கு தாம்பரம் காந்தி பூங்கா அருகில் பொதுமக்களிடையே கையெழுத்து வாங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. நிகழ்ச்சியில் பாரதிய ஜனதா கட்சியை சார்ந்த கிழக்கு தாம்பரம் மண்டல தலைவர் சுதாகர், வெங்கடேசன், ஸ்ரீதர், தீபன், சரவண பெருமாள், அஜித், நடராஜ், ராமச்சந்திரன், சுந்தர், செந்தில், முருகன் உள்ளிட்ட ஏராளமான பாஜகவினர் கலந்து கொண்டு பொதுமக்களின் கருத்துக்களை தெரிந்து கொண்டு அவர்களிடம் கையெழுத்துக்களை வாங்கினர்.